வணக்கம். உங்களின் அகத்திய சித்தம். குருகுல வழியில் நுண்ணறிவு களஞ்சியத்தில் எது சரி அப்படிங்கிற பாடம் பார்த்துட்டு இருக்கோம். இது இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னா, தப்பிப்பது எப்படி? சார், நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் சார், அதுக்கு தண்டனை உண்டுங்கிறீங்க, தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கு. ஸோ இனிமேல் இந்த தராசு தான் நம்ம வந்து எல்லாத்துக்குமே எக்ஸாம்பிளாக வைக்க போகிறோம். இதை விட்டுறாதீங்க. இது ஒரு மிகப்பெரிய உண்மை நிறைந்த ஒரு தராசு. இது ஒன்றே போதும், நம்மளுடைய லைஃப்பை ஈஸியாக கடந்து போயிடலாம். ஸோ இதுக்கு முன்னால் கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒரு தப்பு அப்படின்னா அதுக்கு ரெண்டு விதமான தண்டனை இருக்குன்னு பார்த்தோம். ஒன்று அணு உலக தண்டனை, இன்னொன்று மனம் சக்தி சார்ந்த தண்டனை. அணு உலக தண்டனை அப்படின்னா நமக்கு நாமளே வந்து ஒரு தண்டனை வச்சுக்கிறது, எதையாவது நெகட்டிவாக யோசிக்கிறது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளை மற்றவர்கள் தண்டிக்கிறது, நம்மளை மற்றவங்க தண்டிக்கிறது. அடிக்கலாம், உதைக்கலாம், இல்லை சட்டத்தில் கொண்டு போய் ஜெயிலில் கொண்டு போய் போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இதெல்லாம் அணு உலக தண்டனை. இந்த உடம்பை தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல போட போகிறாங்க. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அணு உலக தண்டனையெல்லாம் சிம்பிளுங்க. எதை கம்பேர் பண்ணும்போது, மனம் சக்தி சார்ந்த தண்டனையை கம்பேர் பண்ணும்போது அணு உலக தண்டனைங்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஏன் அணு உலகம் அப்படின்றா இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் தான் ஒருத்தன் தண்டனை கொடுக்க முடியும். இந்த உடம்புல இருந்து உயிர் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேலே அந்த உடம்பை தண்டிக்க முடியுமா? தண்டிக்க முடியாது, அவ்வளோதான். அதை திட்ட முடியாது, அடிக்க முடியாது, உதைக்க முடியாது. ஏன்னா எந்த சொரணியும் இல்லாமல் இருந்துச்சுன்னா அப்போ என்னாகும்? யாரும் தண்டிப்பதை விட்டுருவாங்க. அப்போ அதோட தண்டனை முடிஞ்சிருச்சு. அணு உலக தண்டனைங்கிறது என்ன? ஒரு மனிதனுடைய மரணம் வரைக்கும் தான். அது முடிஞ்சிருச்சுன்னா அந்த தண்டனை முடிஞ்சுது. ஆனால் இந்த மனம் சக்தி சார்ந்த தண்டனை பல ஜென்மத்துக்கு ட்ராவல் ஆகி வரும். சார், அமேசானில் ஆர்டர் பண்ணிட்டேன், ஒரு வாரம் கழித்து டெலிவரின்னு சொல்லிட்டான், நான் அதை மறந்துட்டேன். ஒரு வாரம் கழித்து அந்த பொருள் நம்மளை வந்து சேருமா சேராதா? பேமெண்ட்லாம் பண்ணியாச்சு, நான் மறந்துட்டேன் சார், ஆர்டர் பண்ணிவிட்டு மறந்துட்டேன். ஆனால் நமக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்கல்ல, அதே மாதிரி தான் இந்த அணு உடலை சார்ந்து இதனுடைய தண்டனை இருக்காது. இதில் நீங்கள் வந்து எஸ்கேப் ஆகிட்டா கூட, இந்த உடம்பு கீழே விழுந்துச்சுன்னா கூட, அது கூட பின்னால் வந்து எப்போனாலும் வந்து ஜாயின் பண்ணிக்கும். அப்போது பல ஜென்மங்களுக்கு நம்ம என்னாகும், இந்த விஷயங்கள் நம்மளை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் இப்போ பிரச்சனை. நான் நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. எது பண்ணாலும் அது நெகட்டிவாக முடியுது, சில விஷயங்கள் பாசிட்டிவாக முடியுது. என்னன்னே புரிய மாட்டேங்குது. ரொம்ப சிம்பிள், ஸ்டார்ட் பேலன்சிங். நம்மளுடைய லைஃப்பில் ஒரு விஷயம் நான் நினச்ச மாதிரி நடக்குது, நினச்ச மாதிரி நடக்கலை, இது ரெண்டு தான் சார் நடக்கும். இதை தவிர வேறு எதுவும் நடக்காது. ஸோ நான் நினச்ச மாதிரி நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு முழு ரெஸ்பான்சிபிலிட்டி நான் தான் அப்படின்னு நான் நினைக்கணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட், நான் தான் எப்போவும் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த துரத்தெல்லாம். இல்லை அப்படின்னா என்னுடைய முயற்சி சரியில்லாததாக இருக்குது. அணு உலகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சார், நான் முயற்சி பண்ணாதான் ஒரு வேலை நடக்கும். நான் 80% முயற்சி பண்ணுறேன், 20% நான் முயற்சி பண்ணல, அப்போ அந்த 20% அடி விழும். நான் பண்ணுறதை தெளிவாக பிளான் பண்ணி கண்டிப்பாக பண்ணணும், இல்லைன்னா அந்த வேலை தப்பாக முடியும். அப்போது ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா ஒன்று நான் சரியாக பண்ணலை, இல்லை எப்போவோ விதைச்சது என்னை தொடர்ந்துக்கிட்டு இருக்கு, என்ன சரியாக செயல்பட விடாமல் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இது ரெண்டையும் நினச்சி அதே சக்ஸஸ் ஆகுதுன்னு வச்சுங்களேன், அப்போ என்ன நினைக்கணும், கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கிறதுக்கு பின்னாட நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கணும். அதுக்கு முழு காரணம்னா அப்படின்னு நினைக்கவே கூடாது. நீ அதுக்காக தலைக்கீழ கூட நின்று ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கலாம். அதையும் தாண்டி நம்ம சுற்றி இருக்கிறவங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, நம்மளை சுற்றி இருக்கிற காற்று, மரங்கள், செடி கொடிகள், பூச்சிகள் எல்லாமே நல்லா இருந்தால் தான் நான் செயல்பட்டிருக்க முடியும். அப்போ நான் ஜெயிக்கிறேன் அப்படிங்கும்போது ஒரே தாட்டு தான் மைண்டில் கொண்டு வரணும். கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கிறதுக்கு நிறைய பேர், கடவுள் இல்லை, ஃபிசிக்கலாக இங்கே இருக்கிற ஏதோ ஒரு விஷயங்கள் தான் என்னை வந்து கைட் பண்ணியிருக்கு. அதுக்கு நான் நன்றி சொல்லணும். முதல்ல இந்த பேலன்ஸிங்கை கொண்டு வரணும் சார், பேலன்ஸ் கொண்டு வரணும். இது கொண்டு வந்துட்டாவே நீங்கள் தண்டனையை பார்த்து பயப்பட மாட்டீங்க. ஏன்னா தப்பிக்க முடியாது. வரும்போது ஏற்றுக்கணும், பயந்து ஓடாதீங்க. நிறைய பேர் கடனை நிறைய வாங்கிட்டு ரம்மி விளையாண்டுட்டு தூக்கு மாட்டிட்டு செத்துறான். ஆனால் அவன் தூக்கு மாட்டி செத்துட்டா முடிஞ்சு போச்சுன்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். அது தொடரும், அடுத்த பிறவியில் தொடரும். வள்ளுவர் சொல்கிறார், தூங்குவது போலும் சாக்காடு, தூங்கி எழுவது போலும் பிறப்பு. நீ போய் தூங்க போகிறல நைட்டு, அதுதான்டா மரணம்.
காலையில் எந்திரிக்கிறல, அதுதான் பிறப்பு. இது நடந்துக்கிட்டே இருக்கும். நீ எப்படி நைட்டு தூங்கி எந்திரிக்கிறியோ அதே மாதிரி டெய்லி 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 எப்படி இது நடக்குதோ அதே மாதிரி இந்த உடம்பு விழுந்துச்சுன்னா வேற ஒரு டப்பாக்குள்ளார போயிடும். மீண்டும் அதிலிருந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த சக்தி ப்ளஸ் மனம் ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். ஒரு ஸ்டோரேஜ் அப்படியே போயிட்டே இருக்கும். அப்போது இதிலிருந்து முழுமையாக விடுதலை அடையணும் அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? அணு உலகத்தை சார்ந்தே யோசிக்கிறோம்ல, அதை பேலன்ஸ் பண்ணணும். கொஞ்சம் உண்மை உலகத்துக்கும் நம்ம கொஞ்சம் நல்லவனாக இருக்கணும். இப்போது ஒரு காலத்துலங்க காடுகள் ஜாஸ்தி, சிங்கம் புலியெல்லாம் ஜாஸ்தி. சில டைமில் சிங்கம் புலியெல்லாம் உள்ளே வந்துடும். அப்போ யார் சார் ஹீரோ? சிங்கம் புலி கூட சண்டை போட்டு அதை விரட்டி அடிக்கிறவனோ இல்லை அதை கொல்றவனோ வீரன். அன்னைக்கு அவன் தான் பெரிய ஆள். இன்னைக்கு யாராவது என்னால் சிங்கத்துக்கு கூட சண்டை போட முடியும்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்க, நம்ம அவனை பார்த்து என்ன செய்வோம்? அப்போது ஒவ்வொரு காலத்துக்கும் ஏதோ ஒரு காரணத்தால் ஒரு பர்டிகுலர் விஷயம் ரெக்குயர்மெண்ட் அதிகமாக இருக்குது. அப்போ அந்த வேலையை பண்ணுறவன் ஹீரோ ஆகிடுறான். அதுக்காக அவன் ஹீரோன்னு கிடையாது. அவனை வாழ்க்கையில் நம்ம வந்து மறக்கவே மாட்டாங்க அப்படின்லாம் கிடையாது. நான் சாதனை பண்ணும், நான் அதை பண்ணும், இதை பண்ணும், அணு உலகத்தை பற்றியே நம்ம யோசிக்காமல் நீங்கள் பண்ணுங்க, பண்ண வேணாம்னு சொல்ல பண்ணுங்க. ஆனால் அதுக்கு மட்டுமே டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் கொஞ்சம் உண்மை உலகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ரொம்ப சிம்பிள் சார், நீங்களே யோசிச்சு பாருங்கள். நான் சொல்கிறது நீங்கள் எதையுமே ஒத்துக்காதீங்க. உங்கள் தாத்தா உங்கள் அப்பாவை எப்படி வளர்த்துனார்னா, அவங்க அப்பா எப்படி வளர்த்துனாரோ அதெல்லாம் சொல்லி சொல்லி வளர்த்துனார். அவர் தோக்காத ஒரு மனிதர் மாதிரி என்ன பண்ணார்னா, தாத்தாவை நம்ம அப்பாவை வளர்த்துனார். நம்ம அப்பா அதை கேட்டு நம்மளை வளர்த்திக்கிட்டு இருக்கார். இப்போ திடீர்னு ஒரு நாள் தாத்தா உடம்பு சரியில்லாம போகுது. தாத்தா பண்ணுற வேலை தப்பாகும். அப்போது அவர் இத்தனை நாள் சரின்னு நினச்சிக்கிட்டு இருந்தது இன்றைக்கி சரியாக இல்லை. அவர் பழைய டெக்னாலஜி வச்சு பண்ணிகிட்டு இருக்காரு, புது டெக்னாலஜி அவருக்கு ஏற்றுக்க முடியல. அப்போது ஒரு ஃபெயிலியர் வருது. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு? நொடிச்சு போயிடுறாரு. சரி ஓகே, வாழ்க்கையில் இதுக்கு மேலே ஏதாவது ட்ரை பண்ணலாமான்னு நினைக்கும் போது உடம்பு சரியில்லாம போகுது. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போகிறாரு, போயிட்டு வராரு, இறந்து போயிடுறாரு. அப்போது ஜெயிக்கிறேன் ஜெயிக்கிறேன் ஜெயிக்கிறேன்னு ஓடிக்கிட்டே இருந்தார். நம்மளையும் நீயும் நல்லா படி, நல்லா நல்லா வேலைக்கு போகணும், நல்லா ஜெயிக்கணும்னு யாருன்னு காட்டணும்னு சொன்னார். ஆனால் அவரே ஒரு நாள் செத்துட்டார். சாதிக்கணும் என்னத்தை சாதிச்சாரோ என்ன பண்ணாரோ தெரில, இறந்துட்டார். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்கள் தாத்தா பண்ண சாதனை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
உங்கள் அப்பா பண்ணிகிட்டு இருக்கிற சாதனை உனக்கு ஞாபகம் இருக்குதா? அதே தான் சார், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க பண்ணுற சாதனையவே இங்கே நினைக்கிறதுக்கு ஆள் இல்லை. நம்ம பண்ணுற சாதனையை, நம்ம பண்ணுற விஷயங்களை சாதனைன்னு ஏற்றுக்கிறதுக்கே இங்கே ஆள் இல்லை. 140 கோடி பேர் இந்தியாவில் இருக்கான். 140 பேர் அப்படின்னா, 140 கோடி பேர் அப்படின்னா ஒரு செகண்டுக்கு ஒருத்தன் ஃபேமஸ் ஆகிட்டே இருக்கும். இனிமேல் எப்படி இருக்கும்னா 10 செகண்டு தான். மேட்ச் வின் பண்ணி இந்த மேட்ச்சில் கப்பு வாங்கினாருன்னு வச்சுக்கலாம், அடுத்த செகண்ட் வேறு மறந்துடுவான். ஏன்னா அடுத்த மேட்ச் வேறு நடக்குது, அதில் வின்னர் ஒருத்தர் இருக்கிறான். அப்போ 15 செகண்டு தான் ஒருத்தன் வந்து ஃபேமஸாக இருக்க முடியும். அதுக்கப்புறம் அவன் காணாமல் போயிடுவான். அடுத்த மேட்ச் ஜெயிக்கணும், அடுத்தது ஜெயிக்கணும், எப்போ தோப்பான்ல, அப்புறம் மறந்துடுவாங்க. யாராக இருந்தாலும் மறப்பாங்க. அப்போது இப்படி ஒரு லைஃபுக்காக நம்ம வாழ்க்கையவே முழுமையாக அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நமக்காக உண்மையை தேடி ஒரு சின்ன பயணம், டெய்லி ஒரு சின்ன பயணம் ஏன் பண்ணக்கூடாது? ஸோ இதுவரை நடந்தது என்ன? நான் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு எல்லாரும் சொல்லி குழந்தையில கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு போய் போட்டாங்க. அப்புறம் 12வது வரைக்கும் படாத பாடு, அப்புறம் காலேஜ், அதுக்கப்புறம் வெளியே வந்து வாய்ப்பு கிடைச்சும் வேலைக்கு போயிட்டான், வாய்ப்பு கிடையாதுன்னு இன்னும் வேலை தேடி சுற்றிக்கிட்டு இருக்கான். அப்போது சாதிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் உண்மையை நோக்கி நம்ம பயணப்பட வேண்டிய நேரம் வந்துருச்சு. சரிங்க சார், அதுக்கு என்ன பண்ணும்? பெருசாக ஒன்றும் பண்ணாதீங்க. ஒரு நாளைக்கு 21 நிமிஷம் கண்களை மூடி அமருங்க, அவ்வளோதான். என்னுடைய சின்ன ரிக்வஸ்ட்லாம் இதுதான். எப்போ உங்களுக்கு காலையில் தூக்கம் கலையுதோ, நல்லா தூக்கம் கலையுதோ, ஒரு 4 மணிக்கு கலைஞ்சாலும் சரி, 5 மணிக்கு கலைஞ்சாலும் சரி, 6 மணிக்கு கலைஞ்சாலும் சரி, இல்லை 8 மணிக்கு தான் சார் நான் எந்திரிப்பேன், ஓகே நோ ப்ராப்ளம். கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு ஒரு 21 மினிட்ஸ் கண்ணை மூடி உட்காருங்க. உட்காரும்போது ரொம்ப சிரமங்கள் வரும். ஸோ என்னென்ன சிரமங்கள் வரும், அதை எப்படி ஓவர் கம் பண்ணுவோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் பார்க்கலாம். ஸோ இது பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும், இந்த பேலன்ஸ் ஒன் சைடாக சாஞ்சிக்கிட்டு இருக்குல்ல, கொஞ்சம் அப்படியே நேராகும். எப்படி நம்ம செய்கிற கெட்டது நல்லதெல்லாம் நம்ம கூட ட்ராவல் ஆகும்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி உண்மையை நோக்கிய பயணமும் நம்ம கூட ட்ராவல் ஆகும். அப்போ இந்த பிறவி இல்லைனாலும் அடுத்த பிறவியில் அது கண்டினியூ ஆகும். நீங்கள் ஈஸியாக கண்டினியூ பண்ணுவீங்க. அப்படி பண்ணும்போது தான் உண்மையாலுமே எல்லா தண்டனைகளிலிருந்தும் நம்ம தப்பிக்க முடியும். உண்மையை நோக்கி போனால் தான் தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியும். அப்படி இல்லைன்னா இந்த பிறவி சுழலில் நம்ம சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். மீண்டும் அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். All the best. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோர்சஸ் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எங்களுடைய வெப்சைட் அட்ரஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா அதில் ஃப்ரீ கோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா யூடியூப் கோர்சஸையும் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணி ப்ளே பண்ணலாம். நன்றி.